ஏன் ஆண்டி வண்டி வராமல் வெளியே வெயிட் பண்ண வைக்கிறீங்க?
ஓடா வண்டி விட்டுடுச்சு. தெருமுனைக்கு வந்துட்டேன், நாங்கள் தான் வந்தோம்டா. இன்னும் லைட்டெல்லாம் தொங்குது. ஆ நைட் லைட் எரியுமா நீ? ஃபங்க்ஷன் வீடுன்னு தெரியணும்ல, அதான் வீடு முழுக்க லைட் எரியும். சீரியல் பல்ப் போட்டிருக்காங்க, வெளியெல்லாம் லைட் எரியும். சரி சரி, அதை வருதுடா கார். இதுக்கு போய் டென்ஷன் ஆகுறியே.
Okay aunty.
Reema எங்க?
உங்க ஃபர்ஸ்ட்டு போயிட்டாங்க.
ஓ சரி சரி. ஆண்டி எவ்வளோ அனுப்பி வச்ச?
எனக்கு அங்கே காண்டா இருக்குமா. ஆனால் அங்கே என்ன நடக்குது என்ன கதைன்னு தெரியணும்ல, அதான் ரீமாவை அனுப்பி வச்சேன். அவங்க எனக்கு அப்பப்போ அப்டேட் கொடுக்குறாங்க.
பரவாயில்லடி, நல்ல பொண்ணு தான். நீ சொல்றதெல்லாம் செய்யுதுல்ல.
ஆமாம் ஆமாம், அதுக்கு என்னவோ என் மேலே பாசம், எனக்கு அதை பிடிச்சிடுச்சு, அதனால செய்யும்.
உனக்கே பிடிச்சிருச்சு.
ஆமாம், என்னங்க சுற்றி காட்டினது பார்த்துக்கிட்டது எல்லாம் தானே.
அப்பனா சரி சரி, வண்டி வந்துச்சு, அப்பலாம்.
ஓகே மாமி.
பாருடா, என் தங்கச்சி என் பொண்டாட்டியா இது? அதானே.
அட நீங்கள் வேற சும்மா இருங்கண்ணா, சும்மா இருங்கங்க. அந்த பொண்ணு இந்த புடவை தான் கட்டணத்துக்கு கொடுத்தது, இதுவே ஒரு மாதிரி வெள்ளை புடவையா இருக்கேன்னு யோசிச்சா உங்க பேத்தி இப்படிதான் கட்டணும் வந்து கட்டி விட்டு போயிருக்கா.
என் பீத்தியா வந்து கட்டி விட்டா?
ஆமாண்ணா, சொன்னா கேட்டா தானே, இது இப்படி கட்டினாதான் நல்லா இருக்கும், இப்பதான் அழகா இருப்பீங்கன்னு கட்டி விட்டு போயிருக்குது.
இப்ப எல்லாரும் ஒரே மாதிரி.
ஓ கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்குமா, ஆனா எல்லாரும் இந்த கேரளாக்கு மாடல் தானா.
சரி சரி, இதுவும் நல்லா தான் இருக்கு. வெளியே கூட வேலைங்கெல்லாம் சூப்பராக இருக்கு. பசங்க தான் பண்ணிட்டு இருக்கானுங்க.
அப்படியா?
ஆமா, ரொம்ப சூப்பராக இருக்கு. சரி, அதான் கொஞ்சம் போய் மேல் பார்வை பார்த்துட்டு வந்தோம். பாவம் அவனே அவ்வளோதான் செய்வான்ட்டு தோணுச்சு. திருவி பாவம்ல, பார்த்தா பேரங்க தான் எல்லா இடத்துலையும் இருக்கானுங்க. அப்புறம் அதான் வந்தேன்.
சரிங்க, நாங்களும் போய் வேற ஏதாவது வேலை இருக்கான்னு பார்த்து கேட்டு பண்றோம். ஆமா, ஏதாவது வேலை இருந்தால் செய்யலாம்ல.
போய் பாருங்க, பொண்ணு கிட்ட மருமகன் போய் பாருங்க.
ஆ சரிங்க.
ஏப்பா வேலை செய்யறதை விட இந்த மண்டபத்தை சுற்றி சுற்றி அலையிறது பெரும் வேலையாக இருக்கு. அது என்னவோ சரிதான். பாதி பேருக்கு ரெடி ஆகிட்டாங்க. இப்போ நம்ம தான் ரெடி ஆகணும். ஆமாம், நம்ம தானே ரெடி ஆகணும். முதல்ல போய் வரவேற்கிற இடத்துல நிற்கணும்ல, வரவங்களெல்லாம் வாங்கன்னு கூப்பிடணுமே. எப்படியோ டெக்கரேஷன் வேலையெல்லாம் முடிச்சிட்டானுங்க. அவன் ரெடியாக போயிருக்கானுங்க. ஒருத்தன் ஒருத்தனா போய் ரெடி ஆகிட்டு வரேன்னு இருக்கான். அம்மா அப்படி இப்போ ரெடி ஆவாரு? இல்லை, எல்லாம் ரெடி ஆகிட்டு வாங்க, அதுக்கப்புறமா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான் போல். அவனுக்கு ரெடி ஆகிட்டோன்னா தான் வீரா போவான். ஆமாம், பிரபாவும் அவனை ரெடி ஆகிட்டு வந்தோடனே இவங்க எல்லாம் அங்கே பார்த்துப்பானுங்க போல். அதோட அவன் அரசு கூட தான் இருக்க போகிறானோ, அதனால எல்லா வேலையும் மேல் போகிற பார்த்து முடிச்சுட்டு என்னென்ன சில்லற வேலை இருக்கோ எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அரசு கூட இருப்பானா. அதுக்கப்புறம் மற்றது இவனுங்க பார்த்துப்பானுங்களாம். ஆமாம், அவன் கூட யாராவது இருக்கணும்ல. ஆமாம், பொண்ணு வீட்டில் இருந்தா இருக்க மாட்டாங்க, நம்ம வீட்டில் இருந்தா இருக்கணும். நிச்சயம் கல்யாணம் வரைக்கும் நம்ம வீட்டில் இருந்தானே இருப்பாங்க. அதுக்கப்புறமா பொண்ணு வீட்டு சைட்லேருந்து கல்யாணத்துக்கு அப்புறம் இருப்பாங்க. ஆனால் அதுவே அந்த திரு சொல்லிட்டார்ல, வீரா நீ தான் எனக்கு பையனா எல்லாமே செய்யணுன்ட்டு. அப்போ எல்லாத்துக்கும் அவன் தானே, அப்புறம் என்ன கவலை, எப்பவுமே கூட அவன் தான் நின்றுவான். இப்போ தங்கச்சி புருஷனா நிற்கிறான், அதுக்கப்புறம் அரசோட மச்சானா நிற்பான், அவன் பொண்டாட்டிக்கு அண்ணனா.
இதுவும் ஒரு அதிர்ஷ்டம் தான், நல்லா இருக்குல்ல?
என் பையன் பண்ண ரெண்டு விஷயமும் நல்லது தான். ஒன்று திவ்யாமாவை எங்கள் லைஃபுக்கு கூப்பிட்டு வந்தது, இன்னொன்று இப்போ கையில் கூப்பிட்டு வந்திருக்கு. அது என்னவோ சரிதான், அந்த பொண்ணும் தங்கமான பொண்ணாக தான் இருக்கு.
ஆமாம், அவளும் தனியாகவே பிறந்து வளர்ந்து இருந்ததுனால, வெளிநாட்டில் வாழ்ந்ததுனால, பெருசாக சொந்தங்க அப்படிலாம் இல்லாததுனால அவளுக்கு இப்போ நம்ம வீடு எல்லாமே பிடிச்சிடுச்சு அப்படிங்கிற ஒரு அட்டாச்சு ஆயிட்டாலே.
ம் திவ்யாமா ஃப்ரெண்ட்ஸும் கூட சேர்த்து ஃப்ரெண்ட்ஸாகவே ஆக்கிட்டா. இப்போ அவளுக்குன்னு தனி ஃப்ரெண்ட்ஸே கிடையாது போல.
அம்மா ஆஃபீஸில் சும்மா பேசுறதோட சரி, ஃப்ரெண்ட்ஸ்னா அவளே இவங்க தான் யோசிக்குது, இதுங்களும் அவளை விடலை.
இப்படி இருந்துச்சிங்கன்னா சந்தோஷம்தான். நம்ம கதை பேசியிருந்தோம்னா அப்புறம் என் பொண்ணு வந்து கத்துவா, வாங்க ரெடி ஆகிடுவோம்.
ஆமாம், ட்ரெஸ்ஸை வச்சிருக்கோம் போய் ரெடி ஆகுங்கன்னு அப்பயே சொல்லி அமிச்சா. நான் ஊரே ரெடி பண்ணா அவ ரெடி ஆகல பார்த்தீங்களா?
நிறைய ரெடி பண்ணிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அந்த வருஷம்லாம் வைக்கணும்ல, அதெல்லாம் வச்சுட்டு தான் ரெடி ஆகலாம். அது ஏதோ மருமக பண்ணி வச்சுட்டாலாமே, அதனால் டக்குன்னு போய் புடவை கட்டிக்கலாமா. ஆமாம், அது சொன்னால் புடவைய அப்படியே கட்டிக்கிற மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சிருக்காளாமே, அதனால் இது கட்ட தெரியாதுன்றதுனால, அப்படி இல்லைனாலும் பியூட்டிஷியன் கட்டி விட்டுருவாங்களாம். அதனால பெருசாக வேலை இருக்காது, எல்லாமே ரெடியாக இருக்குது. நகை எல்லாமே அவங்க அம்மா கொடுக்குறது தானே போடணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் அப்படி அப்படியே போடுறது தானே, கடகடன்னு ரெடிட்டு வந்துடுவா. அதனால் நம்ம தான் இப்போ ரெடி ஆகணும். பொண்ணு மாப்பிள்ளை ஸ்டேஜுக்கு வரும்போது வந்தால் கூட தான் போதும். அதனால் எல்லாத்தையும் முன்னாடியே பண்ணிவிட்டு அவள் ரெடியாக போடலாம். ரெடி ஆகிட்டு அந்த புடவை எப்படி இருக்கும்னு தெரிலல, அதுக்கப்புறம் குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்ய முடியுமா? அதனால் எல்லா வேலையும் முடிச்சுட்டு போய் வேலை செய்ய போகிறாங்க, அவங்க கட்டிக்க போகிறாங்க. சரி சரி, நம்மளும் ரெடி ஆகும், இல்லைன்னா வேலை கெட்டுடும். அது என்னவோ சரிதான்.
ஏய் ரெண்டு வாரம் ட்ரெஸ் சூப்பரா இருக்கே.
ஆமா கியூட்டா இருக்கு. ஆமா எனக்கு கூட பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
ஏ வரக்கூடாதுன்னு ஒரே கலர்ல எடுத்துட்டா. இல்லைன்னா இந்த கலர் எனக்கு வேணும், இந்த கலர் எனக்கு வேணும் வச்சிருப்பீங்களா?
என்னவோ சரிதான்.
ஏய் நீ என்னடா வேட்டி, இதுவும் சூப்பரா இருக்கே.
Thanks அத்தை. ஆனா என்னவோ ஒரு மாதிரியா இருக்கு.
அழகா இருக்கு, ஒன்றும் இல்லை. குட்டி வாளுங்களா, உங்க ட்ரெஸ் கூட சூப்பரா இருக்கே.
நாங்க பார்க்க நல்லா இல்லைன்றீங்க.
ஏய், நான் எப்போ அப்படி சொன்னேன்? நல்லா தான் பார்க்கீங்க. ஏன் இந்த புடவை இப்படி கட்ட தெரியாதுன்ட்டு முந்தானி எடுத்து இப்படி சொல்லிக்கிட்டீங்களோ?
இந்த புடவை அதுக்கேற்ற மாதிரி கட்ட தெரியாது, நம்ம புடவை மாதிரி கட்டிட்டேன். சரி இங்க ஏதோ ஒரு பட்டை வருமேன்னு யோசிச்சேன், அது எப்படின்னு தெரியல. சரி முந்தா நேரத்து இப்படி சொல்லிவிட்டா அதுவும் பட்டை தானே அப்படின்னு சொல்லிட்டோம். இதெல்லாம் எனக்கு தேவையா? நான் மட்டும் மாடர்ன் ட்ரெஸ்ல தெரிவேன். அவ இருக்காளே எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும்னு இப்படி பண்ணி போட்டா.
சரி சரி, இதுவும் அழகா தானே இருக்கு.
அழகா இருக்கு. எனக்கு யாரோ ஒருத்தவங்க பாக்குற மாதிரி இருக்கு, என்ன பாக்குற மாதிரியே இல்ல.
சரி, நீ இப்படி ஒரு அரை கட்டுவியா? அதுக்கப்புறம் உன் ட்ரெஸ்ஸுக்கு போயிட போற, அப்புறம் என்ன?
அதேதான், வெறும் அரை ஒரு போட்டோ மட்டும் எடுத்துட்டு ஓடி வந்துட்டேன்னா அதோட மாத்திடுவேன்.
ம் அப்புறம் என்ன கவலை?
சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்பட்டுமா? அக்கா, என்ன வேலை? அதானே எங்களை விட்டு என்ன வேலை? என்ட்ரன்ஸ்ல வரவங்கள welcome பண்ண நிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அக்கா அக்கா எங்களுக்கு ஒன்று தானே, திவ்யாக்கா தான். அவங்க தானே அண்ணின்னு சொல்லியிருப்போமே. உங்க என்ட்ரன்ஸ்ல நிக்க போறீங்க, நாங்க அஞ்சு பேரும் நிக்க போறோம்.
ஓ, நீங்க மூணு பேருமா?
ஆமா ஆமா, பன்னீர் தெளிக்கணும், சந்தனம் கொடுக்கணும், சாக்கி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
எங்களுக்கு இதெல்லாம் கொடுப்பீங்க.
கொடுப்போம் கொடுப்போம், வாங்க வாங்க.
அதனால அங்க போயிட்டு அதெல்லாம் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த டேபிள் வச்சு வச்சதுக்கப்புறம் போய் நிக்கணும். கேட்டேன்னு சொன்னாங்க அக்கா செட் பண்ணுவேன்னு சொன்னாங்க. தான் ஸ்டால் இல்லைன்னா நல்லா இருக்காதுன்னு சொன்னாங்க. சரி ஓடுங்க, ஃபர்ஸ்ட் நீங்க தான் போய் நிக்கணும். வரவங்க எல்லாம் welcome பண்ணணும்ல. ஓகே மாமி, நாங்க கிளம்ப.
இப்போ நான் காஞ்சிபுரத்துல எடுத்திருந்தேனே அந்த புடவை தானே நீ? ஆமாம்மா அந்த புடவை தான். பின்ன இவங்களாம் எனக்கு எடுத்து கொடுத்துருவாங்களா என்ன? என்ன நீ சொல்றீங்க புரியல.
ஆமாம், உன் புருஷன் எல்லாருக்கும் அவங்க ட்ரெஸ் எடுத்திருக்காங்க. அது என்ன ஒரு குடும்பத்தில் எங்களை மட்டும் ஒதுக்கி வைக்கிறது?
கூட இது அவங்க கொடுத்த ட்ரெஸ்ஸு தான், உங்களுக்கு கொடுக்கலையா? கொடுக்கலையாம்மா.
இப்போ அதுங்க எல்லாம் ஒன்றா போட்டுருக்கோம். என் பொண்ணை பாரு.
டேடி நான் தான் வேணாம்னு சொல்லிட்டேன். எங்களுக்கு எங்களுக்கு தெரியும் நான் தான் சொன்னேன்.
என்னடி சொல்ற?
ஆமாமி, அதுங்க எடுத்து கொடுக்குற ட்ரெஸ் எதுக்கு? நாங்களே எங்களுக்கு எடுத்துட்டு வந்துட்டோம், எங்களுக்கு நாங்கள் எடுத்துட்டு வந்து சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டேன்.
இருக்கு பத்த வேலை தானே இது. நான் கூட நமக்கு எடுத்து தரலையோன்னு நினச்சிட்டேன்.
என்ன நான் அதுக்கு தப்பா நினைச்சிட்டீங்க? அவங்க பாருங்க எல்லாருக்கும் தான் எடுத்திருக்காங்க. இவ வேணாம்னு சொல்லும்போது என்ன பண்ணுவாங்க? சரிம்மா பெரியவங்கள ஒரு வார்த்தை கேட்கணும்ல. ஆமா நம்ம சிவா குட்டி பேச்ச மீறி இருக்கோமா என்ன? சரி அவளே சொல்லிட்டாலே அவங்கள விட்டுருப்பாங்க. எனக்கு என்னவோ நம்பிக்கை இல்லை. இப்போ என்ன கேட்டு வாங்கி தரட்டுமா? வேணாம் வேணாம், அப்படிமான கிட்ட போய் வேணாம், வா நம்ம போலாம். அப்புறம் என்ன நீ இந்த மாதிரி வெள்ளை புடவை விட இது நல்லா இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கீங்க. இது விதி, எல்லாரும் போடுறதுனால என் வீட்டுக்கு திட்டு வரன்றதுனால நான் இதை போட்டிருக்கேன், அவ்வளோதான். அதனால கேரளா புடவை நமக்கு நல்லா தான் இருக்கு. ஆமா இவங்க மனசு கஷ்டப்படுறாங்களே, இவங்க கிட்ட எப்படி சொல்றது? கஷ்டமா இருந்தா வேணா சொல்லுங்க, இந்த புடவை உங்களுக்கு தரேன். வேண்டாமா வேண்டாம், நீயே கட்டிக்கோ.
சரி நீ போய் உன் வேலையை பாரு, புரியுதா?
ஆ சரி டாடி.
ஏன்க்கா நீங்க இந்த முக்காடை விட மாட்டீங்க?
என்னவோ தெரியல,
வித்தியாசமா இருக்கே.
நான் எப்படியும் முக்காட் போடுறதை விட மாட்டேன்ட்டு என் மருமக ஏதோ இதுக்கு வாங்கி வச்சிருக்கா, இதுக்கு மேட்சா ஷாலு.
என் மாமியாரும் நல்ல மருமக. ஆ இன்னைக்கு ஒரு நாள் அது எங்களை மாதிரி இருங்களேன். அதானே
நோ பழகிடுச்சு, அது இல்லைன்னா என்னவோ மாதிரி இருக்கு, கை உடஞ்ச மாதிரி இருக்கு, எப்படி சொல்ல தெரியல. ரெண்டு பேரும் சூப்பரா இருக்கீங்க.
அம்மா நல்லா இருக்காக்கா?
கொண்டை எல்லாம் அழகா இருக்கே.
உங்க பொண்ணு பார்த்த வேலை தான் இந்த கொண்டை போடுங்கன்னு. ஆமா ஆமா எனக்கும் போட வந்தா கட்சியில் வேணா அமுச்சு விட்டுருக்கேன்.
அழகா இருக்கு இந்த கொண்டை, நீயும் ட்ரை பண்ணிருக்கலாம்.
ஐயா அது என்னவோ தலையை இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். இதுதான் என்னவோ நல்லா இருக்கு. ஏன்னா எடுக்கும்போது உங்களுக்கு நல்லா இருக்குமான்னு யோசிச்சாங்க, செமையா இருக்கு. இது என்ன நீங்க ரெண்டு பேர் மட்டும் ஒரே மாதிரி, எங்க கூட தான் நீங்க மேட்ச் ஆயிருக்கணும். இந்த கோல்டுலயும் மூணு இருக்கா? சரி நான் அதனால தான் இப்படி எடுக்கலான்னு நாலுமே எடுக்க வந்தேன். ஆனா நீங்க அழகா டிசைனா போடுவீங்கல்ல, அதனால உங்களுக்கு கொஞ்சம் கிராண்டா இருக்கட்டும்ன்ட்டு. இவங்களும் நம்ம சிம்பிளா தான் கேட்பாங்க, அதனால பிளெயின் ஜாக்கெட் எல்லாமே நீங்க நல்லா கிராண்டா போடுவீங்க, ஜாக்கெட்லாம் கிராண்டா வச்சு பண்ணிட்டேன். அதான் விஷயம். மற்றபடி உங்க எங்ககிட்ட இருந்து பிரிக்கணும்லாம் இல்லை. ப்ளீஸ் அப்படி தப்பா நினச்சிக்காதீங்க. நாங்கள் அப்படிதான் நினச்சிட்டோம்ப்பா. என்னதான் இருந்தாலும் சொந்த சம்பந்தின்ட்டு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. அப்படிலாம் இல்லை. இப்போ சொல்லுங்க, நாலு பேருக்கும் ஒரே மாதிரி வேற ட்ரெஸ் எடுத்து கூட போட்டுறேன். சும்மா உங்களை கலாய்க்கிறோம், நீங்க வேற. கோச்சிக்கல நிஜமா சொல்லுங்கப்பா. அச்சா கோச்சிக்கல. உண்மையிலே இந்த மாதிரி ஜாக்கெட்லாம் போட்டு நாங்கள் இன்னும் குண்டா தெரியும். இதுதான் நல்லா இருக்கு, அதனால இது கரெக்டாக தான் இருக்கு.
அவ அப்படிதான் வாயாடி, அவ பேச்சை கேட்காதீங்க.
வெளியே போகலாம், எல்லாரையும் கூப்பிடணும்ல, நம்மளே உள்ள இருந்தா அப்புறம் எப்படி? ஆமா அதுவும் சரிதான், அவங்கெல்லாம் வெளியே வந்துட்டாங்க, நம்ம தான் போகணும். சரி போயிடுவோம்.
சூப்பராக பண்ணிட்டீங்களே, கலக்குறீங்க போங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
நம்ம நாலு பேரும் ஒரே ட்ரெஸ்ஸு.
இது அம்மாவும் பொண்ணும் ஏற்பாடு. எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. கொடுத்தாங்க போட்டாச்சு.
அதே தான் நடக்குது. வீட்டு வாள் வந்து இதை கொடுத்துச்சு, போட்டுட்டோம்.
வாழ்க்கை சர்ப்ரைஸ் தான்.
இப்படி அவளுக்கு தெரியாதா?
தெரியாது தெரியாது. அவங்க நாத்து அவங்களுக்கே சர்ப்ரைஸ் கொடுக்க இவங்க அவங்க அம்மா கூட சேர்த்து போட்ட பிளான் தான் இதெல்லாம். இப்போ எல்லாரும் ஒன்று ஒன்றா இருப்பாங்க. அது என்னவோ ஆனால் எல்லாரும் ஒரு மாதிரி ஜோடி ஜோடியாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி சரி.
இவ்வளோ நாள் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களே தம்பிங்கெல்லாம் எங்க? தம்பி ட்ரெஸ் மாற்ற அனுப்பியிருக்கேன். மச்சான் கூட போய் ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு வந்துருங்க அப்புறம் அட்டக்காரன்னு சொல்லியிருக்கேன். ஆ அதுவும் சரிதான். பாவம் ரொம்ப நேரம் வேலை செஞ்சுட்டாங்க.
என்ன வேலை செய்கிறவங்களும் கூட நின்று பார்த்துக்கிட்டாங்க, அவ்வளோதானே. என்ன ஒரே ஆள் எவ்வளோ நேரம் கஷ்டப்படுவீங்க? அதெல்லாம் கரெக்ட் தான். இதுக்கப்புறம் நம்ம வரவேற்க நிற்போம், அவங்க போய் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம்.
ஆ சரி சரி. ஸோ ஒரே இடமா வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வரவங்களுக்கு கொடுக்குறது ஜூஸ் இருக்குது, காஃபி இருக்குது, டீ இருக்குது. அது ஸ்டால் ஸ்டாலாக போட்டாச்சு. இங்கே இருக்கவங்க எப்படி குடிப்பாங்கன்னு தெரியாது இல்லையா? இங்கெல்லாம் நிறைய பேர் டீ தான் குடிப்பாங்க. சில பேர் அந்த பால் கலக்காத டீ குடிப்பாங்க. அதனால மூணும் போட்டாச்சு. எது வந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருவாங்க.
அப்படின்னா சரி. மாப்பிள்ளை இப்போ கூட இந்த முண்டாசை கைட்ட மாட்டீங்க. என்னவோ பழகிடுச்சு. இங்கேயே குளிர்து தானே, அதனால கைட்ட மனசு வரல.
எனக்கு ஏன் தான் இந்த குளிர் ஒத்துக்க மாட்டேங்குது?
உள்ள வெயில நின்றுட்டு வாங்க. இந்த குளிர் வந்தால் மட்டும் தாங்கவே மாட்டேங்குது. உள்ள போச்சுன்னா காதுக்குள்ள போட்டு கொடையுது. சரி சரி. நே டாக்டர் பொண்ணுகிட்ட காட்ட வேண்டியதா. இது என் நினப்புன்னு சொல்லிட்டா. நிஜமா எனக்கு அப்படி இல்லையா? அது என்னோட என்ன சொல்றது, அது ஒரு மாதிரி மனோவியாதியாம்.
என்ன சொல்றீங்க மச்சான்?
இருக்குமோ இருக்குமோ நானே அதை உள்வாங்கிக்கிறேன்னா அதான் பிரச்சனையா. அதெல்லாம் என்னென்னவோ தான் சொல்கிறா. ஆனால் அவள் சொல்கிறது எதுவும் பண்ணுறதுக்கு தான் எனக்கு டைம் இல்லை. அண்ணா கொஞ்சம் விட்டுருன்றா. எங்கே கேட்குறேன் நினச்சிக்கிறது தானா. அவளும் பெருசாக ஃபோர்ஸ் பண்ணலை. இந்த துண்டு கட்டிக்கிறதுனால ஒன்றும் இல்லைன்னு விட்டுட்டா. பெருசாக போச்சுன்னா அதுக்கப்புறம் விட மாட்டேன்னு சொல்லிட்டா. மிரட்டிட்டா.
அதெல்லாம் மிரட்டிட்டு வேலை வேலையா?
உங்கள் மருமக சூப்பராக தான் ட்ரெஸ் சூஸ் பண்ணியிருக்கு. இல்லை மூணு பேருக்கு ஒன்றா ட்ரெஸ் பண்ண நமக்கு தோணுனதே இல்லை.
நிமிஷம் வந்துச்சு நம்ம போடுறது லைனாக கல்யாணங்க வருது, இனிமேல் தான் போடணும்.
என்னவோ சரிதான். ஆனால் இது நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம், ரொம்ப அழகாக தான் இருக்கு. எனக்கு கூட பிடிச்சிக்குதுப்பா.
இதுக்கு ஏற்ற மருமக தான்.
ஆமாம், அது என்னவோ சரிதான். பாசமான பொண்ணா.
அண்ணனுங்களை பாவம் வெளியே விட்டு வந்தா போகலாம்.
அவங்க வேறு வெயிலில் இருக்காங்க. நம்ம போவோம், அவங்க உள்ள ஏதாவது வேலை பார்க்கட்டும். இப்போ என்ன பேசிக்கிட்டு வாங்க போகலாம்.
ஆ போகலாம்ப்பா.
ஓகேவா? இப்போ போய் அடுத்த வேலையை பார்க்கலாமா?
ஏய் பயமா இருக்கு, கூட இரு.
அண்ணா இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குண்ணா.
ப்ளீஸ் ப்ளீஸ் என் கூடவே இரு. வேற யாரையாவது வேலை பார்க்க சொல்லு, என் கூடவே என்னை விட்டு எங்கேயும் போகாத.
மாப்பிள்ளை ரெடி ஆயிட்டீங்க போல.
பார், உன் தோஸ்துங்கெல்லாம் வந்துட்டாங்க.
என்னடா ஓட்டுறீங்களா? ஏ திவ்யாம்மா, நீ இன்னும் ரெடி ஆகல?
இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு, அதை வேற முடிக்கணும். எங்க விட்டா தானே.
நான் இப்போ போவா?
ப்ளீஸ் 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 இங்கே இரு, போகாத. நீ ஏன் போகணும் போகணும் குதிக்கிற?
ஆமா, அவர் ரெடி ஆக வேண்டாவா?
என்ன உங்க பிரச்சனை?
அங்க இருக்கல போய் ரெடி ஆயிட்டு வரட்டும். ரெடி ஆனதுக்கப்புறம் உங்க கூட வச்சுக்கோங்க.
ஏன் இங்கே ரெடி ஆகட்டும் அவ? ஏ ப்ரோ, என்ன இப்படி பயப்படுறீங்க? என் தங்கச்சி இருந்தால் தான் தைரியமா இருக்கும். அதான் தெரியாது, என் தங்கச்சி நான் விட மாட்டேன்.
ஐயோ, அவர் ரெடி ஆகாமல் இருப்பாரு. இங்கே பாருங்க, உங்கள் ஃப்ரெண்டு வேறு ரெடி ஆகாமல் இருப்பார். நான் போயிட்டு அவருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு அவர் கோட் மாட்டி விட்டுட்டு அவர் அனுப்பி வைக்கிறேன். அவர் உங்கள் கூடவே இருப்பார். எனக்கு அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வேலை இருக்குது. அதை முடிச்சுட்டு நான் ரெடி ஆகிட்டு மொத்தமாக எனக்கு ஒன் ஹவர் டைம் கொடுங்க, நான் வந்துடுறேன்.
ஏய் ஒன் ஹவரா விளையாடுறியா நீ?
ஒன் ஹவருக்கும் நீ இங்கே தான் இருக்க போகிற. மேபி நடுவில் ஒரு ஃபோட்டோ எடுக்க கூப்பிட்டாருன்னா ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு வாங்க, அவ்வளோதான்.
ஏய் நீ இல்லாமல் எந்த ஃபோட்டோ செக்ஷனுக்கும் நான் போக மாட்டேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, ஒரு ஹாஃப் அன் ஹவராவது டைம் கொடுண்ணா, கடை கடன்னு முடிக்கிறேன். இப்படியே கூட இருந்துடுறேன், கூட ஒரு நகை போட்டுக்கிறேன், அவ்வளோதான். நான் இப்படியே கூட இருந்துடுறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதை யாரை கட்டிட்டு உன் ஃப்ரெண்டை மட்டும் ரெடி பண்ணி விட்டுடுறேன்னா அதுக்கு மட்டும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட.
நீ ரெடி ஆகாமலா?
நீ இப்போ ஒரு சும்மா பயத்தில் புலம்புல, அப்புறம் ஒரு காம் ஆயிடுவார். அவரோட மாப்பிள்ளை வந்து அவர் காம் ஆயிடுவார். நீ போய் அவர் அனுப்பு.
ம், எங்கள் அண்ணா எஸ் சொல்லாமல் நான் போக மாட்டேன்.
டேய் டேய் டேய்
ப்ளீஸ், நான் பத்து நிமிஷத்தில் அவரை அனுப்பிச்சி விட்டுறேன். அவரை அனுப்பி விட்டு போய் நான் மற்ற வேலையெல்லாம் பார்க்குறேன், ப்ளீஸ்.
சரி சீக்கிரம் வந்துருவல, நீ தான் என் கூட இருக்கணும். அண்ணி கூட போயிருக்க மாட்டியே.
இல்லைண்ணா, நான் என் அண்ணா கூட மட்டும்தான் இருப்பேன். அண்ணி கூட துர்கா, லாவண்யா அவங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்க ஃப்ரெண்ட் ரீமா வேற இருக்காங்கல்ல.
பிரகதி
அவ ஒரு இடமாவா இருப்பா?
அது என்னவோ சரி, லவணி மட்டும் இருந்துருமா என்ன?
ரெண்டும் கஷ்டம்தான். அதனால துர்கா தான் மெயின் இன்சார்ஜ். அம்மாவும் சம்டைம்ஸ் சிவா கூட போக வாய்ப்பு இருக்கு. அதனால துர்கா எப்பவுமே அவங்க கூட வந்துருவா.
நான் அதை விட்டுருக்கேன்.
அண்ணா சொல்லு.
சரிடா போயிட்டு வா, சீக்கிரம் வா என்ன.
சீக்கிரமா வந்துடுறேன். ஏங்க டைம் ஆகுதுங்க.
புருஷனுக்காக ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்க மாட்டியா?
அதனால உங்களை ரெடி பண்ணி விட்டது நான் தானே.
என்ன பாரு,
போதும் போதும், பார்த்த வரைக்கும். நீங்கள் அண்ணா கிட்ட போங்க, அவன் பயந்துகிட்டு இருக்கான்.
உங்க அண்ணனுக்கு ஒரு வேலையே இல்லை, இது எதுக்கு பயப்படுறதுன்னு அவசியே இல்லை.
பண்றது உங்களை மாதிரி ரெண்டு மெயின்டைன் பண்ணால் பரவாயில்ல, எப்போ ஒன்று தானே மெயின்டைன் பண்ணுது. Sorry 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 sorry.
இதுதானே உனக்கு. நான் என்ன ரெண்டு மெயின்டைன் பண்றேன்?
ஏன் சொல்லணுமா?
சார் அவ வர்றதுக்குள்ள நான் பொறுப்பாக மாட்டேன்.
தைரியமாக ஃபேஸ் பண்ணுறீங்கல்ல?
ஏன் பொண்டாட்டி இருக்கும்போது எனக்கு என்ன கவலை?
நான் ரெடியாக வேண்டாவா?
யார் ரெடியாக வேண்டானா? போய் ரெடியாக போ.
ரெடியாக விட்டா தானே?
சரி நீ ரெடி பண்ணி விட்டல, நான் ரெடி பண்ணவா?
ஒன்றும் வேண்டாம், என்னை விட்டா நான் கிளம்புவேன்.
அதெல்லாம் முடியாது.
இன்னொரு பத்து நிமிஷம் விடும், வேலை இருக்கு.
என்ன வேலை?
டெக்கரேஷன் லேட்டாக முடிச்சாங்க. பாதி தான் வந்து வருஷத்தட்டு அடுக்கியிருக்க, மீதி பாதி தட்டை அடுக்கிட்டு அதுக்கப்புறம் போய் தான் நான் ரெடி ஆகணும். நீயே பார்க்கவே இல்லை தெரியுமா?
புடவை கட்டி பத்தோட சரி, ஹேர் ஸ்டைல் நகைலாம் நான் எதுவுமே பண்ணலை. அது கோச்சிப்பாங்களா என்னன்னு வேற தெரியல. கேர்ள்ஸை மட்டும் விட்டுட்டு நீங்களும் ரெடி ஆயிடுங்கன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். போய் ஒரு அட்டண்டன்ஸ் போடணும்ல.
யார்கிட்டயும் போகணும், என்கிட்ட இருந்தால் மட்டும் ஓடிடணும், அப்படிதானே?
என்னம்மா நைட்டு உங்க கூட தானே போகிறேன். இன்னைக்கு வேலை இருக்குன்னு தெரியும்ல. வேலை இருக்கிறனால கூட இழுத்து பிடிச்சா எப்படி?
போவேன், இழுத்து பிடிப்பேன் தெரியும்ல.
தெரியும் தெரியும். உங்களுக்கு வேலை இல்லையா?
எல்லாமே பண்ணியாச்சு. இவங்க ரெடி ஆகிட்டாங்கன்னா ஃபோட்டோ ஷூட் தான்.
சரி சரி, ஆளுங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே ரெடி பண்ணால் தானே நல்லாயிருக்கும். ஆளுங்க வந்ததுக்கப்புறம் எடுக்கனாலும் நல்லா இருக்காதுல்ல.
புரிஞ்சது, பிச்சுக்க போகிற அதானே? சரி கிளம்பு.
கைக்கு எடுக்கணும்.
எடுக்கணுமா?
ஆமாம் எடுக்கணும்.
சரி, என்ன அப்படியே உங்கள் அண்ணன் ரூமில் ட்ராப் பண்ணிட்டு போயிட்டேன்.
உப்பு தானே உங்களுக்கு?
நிஜமாக தான் சொல்கிறேன். அங்கே வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் போ. அது வரைக்கும் தனியாக போகணும்ல.
இந்த பக்கத்து ரூமுக்கு.
ஆமாம்.
என்ன ப்ரீகேஜி ஸ்கூலுக்கு போறீங்க? உன்னை ஸ்கூலுக்குள்ளே விட்டு வரதுக்கு.
பரவாயில்ல, நீ படிக்கும்போது நாங்கள் வந்து விட்டோம்ல.
சரி வரேன், வாங்க.
ஆனால் அதுக்கு முன்னாடி
ஆ ஒழுங்கா விடுங்க, போகலாம்.
கரெக்டாக கண்டுபிடிச்சிரு.
சேர்த்து வச்சுக்கோங்க, நைட் பார்த்துக்கலாம், இப்போ விடுங்க.
நைட்டு பா, இப்போ சொன்னதில் பெரிய போய் தானே. நீ ஏமாத்திட்டு இருக்கிறது தான் உன் வேலை.
சரி அதெல்லாம் பார்த்துக்கலாம், டைம் வச்சு வாங்க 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 வாங்க.
அதுக்கப்புறம் விட மாட்டேன்னு தெரிஞ்சிச்சு, பார்ப்போம். ஆனாலும்
கேடி.
பரவாயில்ல, இப்போ பார்ப்போம்.
கே அண்ணா போதுமா? உன் ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்துட்டா
அது போதும். நீ எப்போ வருவ?
அதானே உன் ஃப்ரெண்டு வந்திருக்காரு, அவர் உன் கூட இருப்பார். மற்றவங்க தான் போய் வேலையை பார்க்க போகிறாங்க. அதுக்கப்புறம் நான் வரேன்.
அவரும் எங்கள் கூட கூட்டு போட்டிருக்கலாம்ல, நாங்கள் எல்லாம் ஒன்றா தானே எடுத்தோம்.
வேட்டி சண்டெல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி தானே கட்ட போகிறீங்க. அப்புறம் இப்படி இருந்தால் டிஃப்ரென்ஸ் தெரிய வேணாம் யார் மாப்பிள்ளன்ட்டு. அதுக்கு தான் அவருக்கு இதை மாற்றி விட்டேன். ஏன் இது நல்லா இல்லையா?
சே சே, இது நல்லா லுக்காக தான் இருக்குது, க்யூட்டாக தான் இருக்குது. இல்லை ஒரு வார்த்தைக்கு சொன்னோம். ஏ மச்சான் சூப்பராக இருக்குடா.
நைஸ் மாப்பிள்ள இருந்தாலும்
சிக் பயப்படாத, ஒன்றும் இல்லை.
ஒரு பதட்டமாக இருக்குடா, நான் மட்டும் தனியாக ஒரு ஸ்டேஜ் அப்படின்னும் போது.
கூட தான் நிற்க போகிறேன். அப்புறம் என்ன புதுசாக ஒரு பொண்ணு கூட நிற்க போகிற மாதிரியே ஒரு ஃபீலிங்.
இருந்தாலும்
சரிடா இரு, பயப்படாத.
சரி நான் கிளம்புறேன், நீங்கள் பேசிகிட்டு இருங்க.
ஏய், இப்படி பண்ணாத, கொஞ்ச நேரம் இரு.
அம்மா சொன்னாலும் இருப்பாங்களா? அதான் இருக்க மாட்டாங்க.
கொஞ்சம் வேலை இருக்குது, நான் ரெடி ஆகணும். நான் இன்னும் அண்ணி கூட போய் பார்க்கல, ப்ளீஸ்.
சரி சரி, சீக்கிரம் வாங்க.
கண்டிப்பாக சீக்கிரம் வந்துடுறேன். வந்துட்டு அப்புறம் உன் கூட மட்டும்தான், ஓகேவா?
ஏ
அப்புறம் உன் கூட தானே இருக்க போகிறாரு, அப்புறம் என்னன்னு கேளு.
ஓ பார்க்க மாட்டீங்க.
போதும் போதும், பார்த்த வரைக்கும் நான் கிளம்புறேன்.
அவளே தனியாக மாட்டு அப்போ இருக்கு. ஓ எங்களை வீடு காமன் ஆக்குறீங்க.
ஆமாம் என்ன
ஒன்றும் இல்லை, நைட்டு பார்த்துக்கிறேன், கிளம்பு.
பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க.
இருந்தாலும் சொல்கிறேன், உன் தங்கச்சி மாதிரி ஒரு வேலை பார்த்ததே இல்லை.
அவ்வளோதான், என் தங்கச்சி கலாச்சி
அவன் உன் கூட நான் தான் இருக்கணும், என்னை பகச்சிக்கிட்டேன்னு வை.
ஒன்றும் பண்ண மாட்டேன். என் தங்கச்சி கிட்ட அழுதுனா அவ நிப்பா, உன்னை தெத்திடுவா, யோசிச்சுக்கோ.
தானே அண்ணனுக்கு தங்கச்சிக்கு என்ன பிளாக்மெயில் பண்ண சொல்லியே தரணும். சரி நீங்கள் வந்துட்டீங்களா, நான் போய் கொஞ்சம் எல்லாமே கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கிறோம். வர கெஸ்ட்டுக்கு என்னென்னு பார்த்துக்கிறோம். வரேன்டா.
இவர் தனியாக இருக்க மாட்டார், குழந்தை புள்ள அழுதுருவாரு. நீங்கள் அவர் கூட இருங்க. ஏய், ரெண்டு பேரும் அடிச்சிரும் பார்த்துக்கோ. நடக்கும்ல, அன்னைக்கு பார்த்துக்கிறேன்டா.
அவன் கொஞ்சம் பயந்தாங்குழியாக தான் இருக்கான்ல. ஐயோ ரொம்ப மோசம். சரி சரி அவனை பார்த்துக்கிறேன் நான். நீங்கள் போய் மற்ற வேலையெல்லாம் சீக்கிரம் பாருங்க.
சரி ப்ரோ, நாங்கள் பார்த்துக்குறோம்.
நல்லா இருக்குல்ல? எல்லாருக்கும் ரொம்ப சூப்பராக சூஸ் பண்ணியிருக்காங்க. ஆமா ஆமா, கியூட்டா இருக்கு. ரீமா, நீங்க ஏன் கழுத்துல எதுவுமே போடல? இல்லடா, எனக்கு சம்டைம்ஸ் நகை போட்டு அலர்ஜி ஆயிடும். சரி, ஃபங்க்ஷன் டைம்ல ஒத்துக்காம போயிடுச்சுன்னா. கோல்டு கூடவா? மோஸ்ட்லி நான் பிளாட்டினம் தான் போடுவேன். ரொம்ப காப்பர் கலந்துருந்தாலாம் எனக்கு ஒத்துக்காது. காப்பர் கோல்டும் கிடைக்காதுல்ல, அதனால ரொம்ப கம்மியாக கலந்த நகை தான் நான் போடுவேன். அதனால மோஸ்ட்லி பிளாட்டினத்துலேயே இருந்துடுறது. கழுத்தை ஒட்டி இருக்க பிளாட்டினம் அப்படியே தான் இருக்கு. இது தெரியவே இல்லை. இது நார்மல் ஆஃபீஸ் வேர்ல, ஸோ அது அப்படிதான் இருக்கும். Okay okay. என்ன உன் ஆள் உன்னை பார்த்தாரா?
நிக்கிற கண்டுக்கவே இல்லை. பக்கத்துல ஒருத்தன் கோச்சு போட்டுன்னு வரான் பாரு, அவனை புகழ்த்திட்டு இருக்கான்.
எனக்கு என்னவோ உன் இதை விட என் அண்ணன் கூட தான் ஒரு வேவ்லென்த் கரெக்ட் ஆகுது போல.
ஏய், என்ன?
இல்ல, உன் கூட இருக்கிறத விட பிரவீன் பிரபா கூட தான் சூப்பரா இருக்கும். யோசிச்சு பாரு. அது என்னவோ சரிதான். அவங்க ரெண்டு பேரும் வேவ்லென்த் தான் நல்லா இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் தான் மேட்சா வேற இருக்காங்க.
வேண்டாம், அழுதுடுவேன்.
ஏன்ப்பா அவங்கள அப்படி ஓட்டுறீங்க? அவங்க வீட்டுக்காரர்கிட்ட அவ கூட இருக்கிற சந்தோஷமா இல்ல பிரபா கூட இருக்கிற சந்தோஷமான்னு கேட்டு பாருங்க, அப்ப தெரியும். ஏன் பிரபா தான் சொல்வாரோ? அப்புறம் நான் தெரியறது என்ன, ஒன்னா பேசுறது என்ன? இப்ப இந்த ரெண்டு நாள்ல பாருங்களேன், யார் யார் கூட அதிகமா இருக்கான்னு உங்களுக்கே தெரியும்.
உங்க எல்லாரையும் அடிச்சிரும் பாத்துக்கோங்க. என்ன என்ன வச்சு இப்படி பண்றீங்க?
உங்க உண்மைய சொல்றோம்.
திவ்யா வரமாட்டா, கையில வரமாட்டாங்களே. அவளை ரெண்டு பேரும் ஓட்டுறீங்கல்ல, அவங்க வந்தாதான் டைவர்ட் ஆவீங்க.
ஏச்ச,
உண்மையை சொல். பேச வேணாம்னு சொல்ல, அவளை பார்க்கவும் பிடிக்கல, அவட்ட பேசவும் பிடிக்கல.
அப்படிதான் குத்தம், ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்பா கையில வந்தாங்க, இதோட என்ன ஓட்டுறதை விட்டுருவாங்க.
ஏய் சூப்பரா இருக்கீங்க, உங்களுக்கு இந்த ட்ரெஸ் சூப்பரா இருக்கு. Thank you. நாத்தி எங்க? அவளை ஆளையே காணோம். நாங்களும் அவளை தான் தேடிட்டு இருக்கோம்.
மேடம் கண்ணிலேயே படல, இன்னும் ட்ரெஸ் இங்கே தான் இருக்கு, ரெடியே ஆகல மேடம்.
ரெடியாகாம என்ன பண்ணிட்டு இருக்கா?
தட்டு வைக்கணும்னா அண்ணனை ரெடி பண்ணணும்னா என்னன்னே தெரியல, வந்தாதான் தெரியும்.
எல்லாரும் ரெடி பண்ணிட்டு இருந்தா அவ எப்ப ரெடி ஆகுவா?
அதான் எங்களுக்கும் தெரியல.
ஸ்டேஷன் போயிட்டாங்களா? இல்லடா, இன்னொரு சாரி கட்டணும்ல, இங்கதான் இருக்காங்க. ஓ சரி சரி. ரிமோனு கியூட்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. தேங்க்ஸ்டா, நீயும் ரொம்ப கியூட்டா இருக்க. Thank you. இதுக்கு யாராவது ஃபோன் பண்ணுங்க.
போனே இங்கே தான் இருக்கு, அப்புறம் என்னத்த பண்ண?
இப்படிதான் கூப்பிடுறது.
ஹாய் கைஸ், அண்ணி சூப்பரா இருக்கீங்க, செமையா இருக்கு.
என்ன இன்னும் ரெடி ஆகல? இப்போ வரணும்னு தோணுச்சே.
சாரி அண்ணி, எல்லாரையும் ரவுண்ட்ஸ் பார்க்கணும், வரிசை வைக்கணும், அண்ணனை ரெடி பண்ணி விட்டு உங்க ஃப்ரெண்டை ரெடி பண்ணி விட்டுட்டு, ஏன்னா அவங்கள ப்ரீகேஜ் போற பசங்கள்ல, அவங்க எல்லாரும் ரெடி பண்ணி விட்டு வர லேட் ஆயிடுச்சு.
பெரியவன் ரெடி பண்ணி விட்டு வர.
மட்டுமா தாத்தாக்கு ஆயாக்கு எல்லாருக்கும் முடிச்சுட்டு தான் வரேன்.
அவங்கெல்லாம் வேறயா?
ஆமா ஆமா, எல்லாம் சூப்பரா இருக்காங்க, எல்லா ட்ரெஸ்ஸும் செமையா இருக்கு, எல்லாரும் பார்க்க கியூட்டா இருக்காங்க, எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. உண்மையை சொல்லணும்னா மொத்த ஃபேமிலி ரெடி ஆயிடுச்சு என்னை தவிர. அதுலயும் உங்க வீட்டுக்காரு என்னை விடவே இல்லை. நான் பரவாயில்ல ரெடி ஆகலைனாலும் இப்படியே இருக்கலான்ட்டாரு.
என்ன சொல்ற?
பயப்புள்ள பயந்துட்டு இருக்கு. அதனால அவங்க ஃப்ரெண்டை ரெடி பண்ணி அதுக்கிட்ட விட்டுட்டு சொல்லிட்டு வந்தேன். இப்போ நீங்க ரெடியா இருந்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் எடுக்க வெயிட் பண்றாங்க. அண்ணன் அங்கே வந்து நிப்பாரு. நீங்க போனீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் எடுத்துருவாங்க.
சேலை வச்சிட்டியா பேபி?
இஷ்டண்டா, அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காரு. அதெல்லாம் எடுத்து முடிச்சோடனே இப்போ இவங்க ரெண்டு பேர் ஃபோட்டோ ஷூட்ஸ். அவங்க கூடவே இருங்கன்னா நான் ரெடி ஆயிட்டு வரேன். அதுக்கப்புறம் தான் ஸ்டேஜ்.
அங்கே வரிசையை பார்க்கலாம். எத்தனை தட்டு வச்சிருக்க?
எல்லாத்தையும் அங்கே போய் பாருங்க. பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு கமெண்ட்ஸும் வரவேற்கப்படுகிறது.
எப்போ பார்க்கறது?
ஃபோட்டோ ஷூட் முடிச்சுட்டு புருஷனை மட்டும் ஸ்டேஜ் ஏறுவீங்கல்ல, அப்போ பார்த்துக்கிட்டே இருங்க.
பார்த்ததுக்கு அப்புறம் ஏறலாம்.
கண்டிப்பா.
சரி, ஏய் நீங்க ரெடி ஆகுவா? பியூட்டிஷியன் உள்ளதா இருக்காங்க என்ன?
கட்டத்துல தான் ஹெல்ப் கேட்டுக்கிறேன். இல்லைன்னா எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை.
அதனால உங்ககிட்ட கேட்டு பண்ணிக்கோ, ஹேர் ஸ்டைல் எல்லாமே புரியுதுல்ல?
புரிஞ்சது புரிஞ்சது.
சரி, நாங்கள் ஃபோட்டோ ஷூட்டு கிளம்புறோம். சீக்கிரம் வாண்ணா, என்னை தனியாக விட்ட.
சாரி, நான் எங்கள் அண்ணன் கூட இருப்பேன்னு வாக்கு கொடுத்துட்டேன். இவங்க நாலு பேரும் உங்க கூட இருப்பாங்க. ப்ளீஸ்.
புரிஞ்சது. நானே பயந்தாங்கொழி. ஆ, என்னை விட விட எனக்கே தெரியும். நீ அவன் கூடவே இரு. அப்புறம் அவன் ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நீ எங்க கூட தானே இருப்ப?
கொஞ்ச நேரம் அவர் கூட, அப்புறம் உங்க கூட உங்க ரெண்டு பேர் கூடயும் தான் இருப்பேன்.
அது போதும். சரி, சீக்கிரம் போய் ரெடி ஆகுடா.
ஓகே, ஹாஃப் அன் ஹவர்க்குள்ள மொத்தமாக வந்துடுறேன் ரெடி ஆயிட்டு.
Okay okay, take your own time.
சாயந்தரம் உங்களுக்கு சுற்றி போடணும். அவ்வளோ க்யூட்டாக இருக்கி.
Thank you.
Always welcome.
போதும், சீக்கிரம் ரெடி, எனக்கு போர் அடிக்கும்.
சரிடா, இதோ போய் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.